ஜூலை மாதம் 12 ராசி அன்பர்களுக்குமே கூட என்ன நடக்க போகுது, கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு, மிதுன ராசியில் சூரியனும் குருவும் இணைகிறார்கள். நில பலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல் கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்குது. அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு, செவ்வாய் கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழி நடத்த போகுது. இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் பார்த்துடலாம் பாருங்கள். நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்துடைய கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. பொதுவாக செவ்வாய்க்கும் கேதுக்கும் அது பகை வீடாக அமைகிறது. அதே போல் வீடு கொடுத்த சூரிய பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார். ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, அற்புதமான கிரக சேர்க்கை இந்த ஜூலை மாதம் மிதுன ராசியில் சூரியனும் குருவும் இணைகிறார்கள். அதே போல் சிம்மத்தில் அமையக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. மற்றபடி ஆஸ் யூஷுவலாக எப்பயும் போல் சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் சனி பகவான், கும்பத்தில் ராகு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, இந்த செவ்வாய் கேது தொடர்பு. நிறைய அன்பர்கள் வீடு வாங்குவதற்கு, நில பலங்கள் வாங்குவதற்கான ஒரு நல்ல கிரக அமைப்பு இந்த மாதம் ஜூலை மாதம் அமைகிறது உங்களுக்கு. அப்போ நீண்ட நாட்களாக இடம் தேடக்கூடியவராக இருப்பீர்களே ஆனால் அந்த மாதிரியான பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். அதே போல் இன்னொரு பக்கம் அந்த இடம் வாங்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா அந்த டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் நிறைய லீகல் செக்கப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லீகல் ஒப்பீனியன்லாம் ரொம்ப ஒரு முறைக்கு இரண்டு முறை ரெண்டு ஒப்பீனியனாக கூட வாங்கி கொள்வது சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, என்னதான் செவ்வாயுடைய சூரியனுடைய வீட்டில் இருந்தாலுமே கூட கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்குது. கேதுவை பொறுத்தவரையிலும் வாக்குவாதம். இப்போ நீங்கள் ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப நாள் தள்ளி போகலாம். இல்லை ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அதில் அந்த டேட்டில் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது கொஞ்சம் டிலே ஆகலாம், தள்ளி தள்ளி போகலாம். ஸோ அதனால் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படும். அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. அப்போது இடம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு உண்டு. ஆனாலுமே கூட அதில் சிறு சிறு வாக்குவாதங்களோ இல்லை ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரித்து வாங்குவது, டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி வாங்குவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல தான் குரு சூரியன் தொடர்பு. அரசாங்கத்தால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. கிரக அமைப்புகளை பாருங்கள், அரசாங்கத்தால் வரக்கூடிய எல்லா நன்மைகளும் உண்டு. குறிப்பாக மாணவ செல்வங்கள் ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, குரூப் 1 எழுதுகிறாங்க, அல்லது குரூப் எக்ஸாம் எழுதுகிறாங்க, அதே போல் ஜேஇ நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க. இந்த மாதிரியான அரசாங்கம் சார்ந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நான் நிறைய 2 வாட்டி 2 அட்டம் பண்ணிட்டேன், 3 அட்டம் தொடர்ந்து பையன் கஷ்டப்படுறான், தொடர்ந்து பொண்ணு எழுதுது சாமி, ஆனால் வந்து சின்ன கிட்ட வந்துட்டு போயிடுது, ஒரு 2 மார்க்கில் போயிடுது, அரை மார்க்கில் போயிடுது, இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கவலைப்படக்கூடிய பேரண்டாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக அந்த குரு சூரியன் தொடர்பு வருவதால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரி எக்ஸாமில் நல்லா பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா எனக்கே தெரியுது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க, இவனால் ஆனதெல்லாம் பண்ணிட்டான், தெய்வம் தான் நமக்கு துணை வரணும், தெய்வ சக்தியால் தான் இதை வின் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பு பக்தர்களே, நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் குரு சூரியன் தொடர்பு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போல தான் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இவங்க எல்லாருக்குமே கூட, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாருக்குமே கூட பதவி உயர்வுகள் சிலதான் கிடைக்கிறதுக்கு, அரசியல் தலைவர்கள், குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பதவி உயர்வுகள்லாம் இன்னும் கொஞ்சம் நிறைய உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புகள்லாம் கூடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு, செவ்வாய்க்கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழிநடத்த போகுது. உங்கள் ராசிக்கு ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கும் என்ன மாதிரியான வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக ராசிக்கு பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, ஜூலை மாதம் ராசிநாதன் சனி பகவான் இப்போதான் இந்த ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு ஓரளவுக்கு ரீசெட்டில் ஆகக்கூடிய கால நேரம். மகர ராசியை பொறுத்தவரையிலும் இந்த ஏழரை சனியில் எக்கச்சக்கமான கஷ்டங்கள், எதெல்லாம் நிலையாக ஒரு ஸ்மூத்தாக போய்கிட்டு இருந்ததோ அது எல்லாத்தையும் இந்த சனி பகவான் வந்து கலைச்சி விட்டுருப்பார். திரும்பவும் நீங்கள் இந்த மகர ராசி என்பவர்கள் அதெல்லாம் இடிஞ்சு போனதெல்லாம் எடுத்து ஒழுங்காக அடுக்கி வச்சு ஒரு ரீசெட்டில் ஆகக்கூடிய கால நேரம். அப்படி பார்க்கின்ற பொழுது மகர ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் சிறப்பான மாதமாகவும் அதே சமயத்தில் அதிர்ஷ்டமான மாசமாகவும் அமைகிறது. சின்ன சின்ன சந்தோஷங்கள் கிடைக்கும், சின்ன சின்ன ஒரு ஹாப்பினஸ். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மகர ராசி அன்பர்களே, 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் மறைவு, 8 குடையவன் 6ஆம் இடத்தில் மறைவு. அதே போல 3, 12 குடையவன் அவரும் குரு பகவானும் 6ஆம் இடத்தில் மறைவு. அப்போ 2 அசுப கிரகங்கள், குரு மகர ராசியானாலும் மகர லக்னமானாலும் குருவானவர் உங்களுக்கு அசுபராக வருகிறார், 3, 12 குடையவர். அதே போல சூரியன் அவரும் உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக வருகிறார். அப்போ 3, 12, 8 குடையவர்கள் 6ஆம் இடத்தில் மறைவது சிறப்பு, 6ஆம் இடத்தில் மறைவது சிறப்பு. அதே போல உங்க ராசிக்கு 4, 11 கூடிய செவ்வாய் அவரும் 8ஆம் இடத்தில் சென்று மறைகிறார். அப்போ மகர ராசி என்பர்களே, எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ, எதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்களோ, நான் வந்து என் தொழிலை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் சாமி, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், ஒரு கடை வச்சுட்டு இருந்தேன். அன்றைக்கெல்லாம் சொல்கிறாங்கன்னா ஒரு 2 மெடிக்கல் ஷாப் வச்சு நடந்துக்கிட்டு இருந்தேன் சாமி, அதை நான் வந்து என்னதான் ஆச்சுனே தெரில, பிஸ்னஸ் ஓஹோன்னு இருந்தது, எப்படி நான் எழுதி கொடுத்துட்டு வந்தேன்னு எனக்கே தெரியல, நான் எழுதி கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டேன். நான் ஒரு ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருந்தேன் சாமி, பிஸ்னஸ் நல்லா தான் போயிட்டு இருந்தது, ஆனால் என்னால் முடியல, ஆளுங்க செட்டில் ஆகலை, நான் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டேன். இதை போல் ஒவ்வொரு மகர ராசி என்பவர்களும் தாங்க செஞ்சுட்டு இருந்த தொழிலை விட்டு வெளியில் வந்திருப்பாங்க. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வருமானம் சரியில்லாமல் இருக்கிறது, பிஸ்னஸ் நல்லா அமைப்புகள் இல்லாமல் இருக்கிறது, வேலையாட்கள் சரியில்லாமல் போகிறது. அப்போ மகர ராசி என்பவர்களே, இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய தொழில் அமைப்புகள் இருந்த கஷ்டங்கள் இருந்திருக்குமே ஆனால், அப்போ இன்னும் கூட பார்க்குறோம், ஒரு பெரிய நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியமா ஒரு 300 பேர் வேலை செய்கிறாங்க, ஒரு பெரிய கம்பெனி, அதாவது ஃப்ரூட்ஸ் அந்த விவசாய பொருட்களை வச்சு இப்போ ஜூஸஸ் செய்யக்கூடிய ஒரு கம்பெனி. அப்போ அவங்களுக்கு ஒரு ட்ரபுள் ஏற்படுது, சரியான வேலையாட்கள் இல்லை, ஆர்டர் சரியாக இல்லை, ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சுட்டாங்க, அது வந்து வெளியில் போகலை, க்ரோர்ஸ் கணக்கில் பெரிய அளவில் ஒரு 250 கோடி 500 கோடிக்கான ஆர்டரு. அப்போ அதெல்லாம் கூட நம்மகிட்ட வராங்க. அப்புறம் நம்ம அதை பார்த்து கிட்ட இருந்து அதை சரி பண்ணி கொடுக்குறோம். அப்போ இதை போல் மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய தொழில் அமைப்புகள், உங்களுடைய வருமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். ஏன்னா குரு தான் உங்களுக்கு போயிட்டு 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. ரெண்டாவது சனி பகவானுடைய பிரச்சனைகள். அதனால தான் நான் சொன்ன இந்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இப்போ தான் நீங்கள் அதெல்லாம் சரி பண்ணிட்டு நம்மளால் முடியுன்ற நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடென்ட் இப்போ தான் உங்களுக்கு வந்திருக்கும். இத்தனை நாளாக நான் தொழிலை விட்டுடலாமா? எத்தனை மகர ராசி அன்பர்கள் உள்நாடுகள் வெளிநாடுகள்லேருந்து எத்தனை மகர ராசி அன்பர்கள் எவ்வளவு கேள்விகள். சாமியை நான் செஞ்சிடலாமா, கம்பெனியை விட்டுடுவா, வெளியில் வந்துடுவா, நான் ஊருக்கே வந்துடுறேன் சாமி. வேணாங்க, நீங்கள் அங்கேயே இருங்க, ஜெயிக்கலாம், நல்லா கால நேரம் வருது, நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செய்யுங்க, இந்த மாதிரி பண்ணிக்கலாம், நீங்கள் அங்கேயே இருங்க, நாங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். எத்தனை மகர ராசி அன்பர்கள் வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக வெளிநாடுகள்லேருந்து நிறைய ஃபோன் கால்ஸ். அப்போ மகர ராசி அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏற்பட்ட பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் தாண்டி இப்போதான் ஒரு ரீசெட்டில் ஆகக்கூடிய கால நேரம். அதில் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாசமாக அமைகிறது என்று சொன்னால் அதுதான் நிதர்சனமான உண்மை. இத்தனை நாளாக நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள், நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன கசப்புகள், வருத்தங்கள், அது ஒரு கணவன் மனைவியாக இருக்கலாம், குடும்ப உறவுகளாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் ஏதேனும் வாக்குவாதங்கள் இருக்கலாம், அண்ணன் தம்பிங்களோட, அக்கா தங்கைங்களோட, அல்லது சித்தப்பா பெரியப்பா, அப்பா அம்மா, கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள். அப்போ குடும்பத்துக்குள்ள கூட ஏதேனும் வாக்குவாதங்கள் இருந்திருக்கலாம். அதெல்லாம் கூட மன்னிப்பு கேட்கக்கூடிய காலம், மன்னிக்கக்கூடிய காலம். சரி அப்பா தானே பேசினா, சரிப்பா சாரிப்பா, இத்தனை நாளாக அந்த புத்தி வந்திருக்காது, இப்போ அந்த மாதிரியான இப்போ நீண்ட நாட்களாக உறவு முறைகளிலே இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். அப்போ நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய மனக்குழப்பங்கள் குறையும். அது பிஸ்னஸாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், சொசைட்டியாக இருக்கலாம். அப்போது நீண்ட நாட்களாக இருந்து வரக்கூடிய மனக்குழப்பங்கள், மன பயம் இருக்குமேயானால் அவையெல்லாம் விலகி ஒரு மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் அமைகிறது. எனதருமை மகர ராசி அன்பர்களே, குறிப்பாக உங்கள் தொழில் அமைப்புகளில் நீங்கள் அதிக அக்கறை கவனம் செலுத்த வேண்டும். தொழில் அமைப்பில் வேலை செய்கிற இடத்துல எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். ஒரு ஜாபில் இருக்கீங்க, ஒரு நியூ ப்ராஜெக்டில் உங்களை சேர்த்து விடலாம், நேமை ஆட் பண்ணலாம். ஸோ அங்கே ஒரு புது ஃப்யூச்சர் உங்களுக்கு அங்கே அமையும். அப்போ உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய காலம். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும், பொறுப்புகள் அதிகரிக்கும், புதிய பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலம். இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள், இல்லை அதே கம்பெனியில் கூட டிபார்ட்மெண்ட்ஸ் மாறுவது, இது போன்ற மாற்றங்கள் நிறைந்த மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது மகர ராசி அன்பர்களே. அதே போல் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், அல்லது புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். எனக்கு 6 மாதம் ஆகுது சாமி வேலை போயிட்டு, எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல, 6 மாதமாகுது, 8 மாதமாகுது, நான் ஒரு வருஷமாக வேலை தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் இழந்த வேலை வாய்ப்புகளை மீண்டும் பெறக்கூடிய காலம். இழந்த வேலை வாய்ப்புகளை மீண்டும் பெறக்கூடிய காலம், புதிய வேலைகள் கிடைக்கும் மகர ராசி அன்பர்கள். ஸோ மகர ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் 6, 8 சம்பந்தப்படுது. 6, 8 அதிபதிகள் எல்லாம் 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறாங்க. 12ஆம் அதிபதியும் 6ஆம் இடத்தில் மறைவு. கெட்டவன் கெட்டில் ராஜயோகம் என்பதைப் போல இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு என்ன கேள்விகள் இருக்குது, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தலையெழுத்து தான் தீர்மானிக்கும். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.